அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்மளுடைய சங்குப்பூ இது புதிய செடியிலேருந்து பூத்த புதிய மலர் இது. அப்படியே நம்மளுடைய செடிங்க இது காராமணி செடி. காராமணி நல்லா காய்ச்சிட்டு வராங்க. துளசி பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரோத்தாக இருக்காங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து விதை விதைச்சதுலேயும் கட்டிங் முறையில் வளர்த்த செடிங்களை கொஞ்சம் காட்டலான்னு போட்டிருக்கேன் நான். சில செடிகள் காட்டுறேன் நான். இது பச்சை மிளகா, சாரி இது கட்டிங் முறையில் வளர்த்த நித்திய மல்லி. இது பச்சை மிளகா செடி. இது விதை போட்டு வந்தது. இங்கே ஒரு பச்சை மிளகா செடி, இதுவும் விதை போட்டு வந்தது. எல்லாம் பெருசாக இருக்குது. இன்னும் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க, காய் வரல இன்னும். இந்த மல்லி செடி பக்கத்துலேயே ஒரு கத்திரிக்காய் செடி, அதுவும் நாற்று வச்சு வந்தது தான். இது வந்து இது வாட்டர் மெலான். இது கொய்யா செடி. அதுலேயே பாருங்கள், நம்ம விதை போட்டதில் ரெண்டு வந்திருக்காங்க. பாகற்காய் மாதிரி இருக்காங்க. இது ஹைப்ரிட் கொய்யா, நம்ம இடம் மாற்றி வச்சுருக்கோம், கொஞ்சம் நல்லா வந்திருக்காங்க. கத்திரிக்காய் செடி ஒரு ஏழு எட்டு செடி வந்திருக்கு. எல்லாமே நாற்று சின்னதாக வச்சு இப்போ நல்லா பெருசாக காய்க்கிற சைஸ்க்கு வந்தாச்சு. பூக்கள் விட ஆரம்பிக்க போகிறாங்க. நல்ல வளர்ச்சி தன்மையோடு இருக்காங்க. அப்படியே அது பசலிக்கீரை, அந்த தொட்டிலேயே சேப்பங்கிழங்கு செடி, இது அப்படியே அரைக்கீரை. இதெல்லாம் புதிய செடி, கத்திரிக்காய் செடி, இதெல்லாம் புதிய செடி தான். இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இன்னும் அந்த பூக்கள்லாம் விடாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். நல்லா வந்து அடர்த்தியாக வந்திருக்காங்க. இது வந்து வெள்ளரிக்காய் செடி. காராமணியில் பிஞ்சுகள் விடுறாங்க, ஆனால் நிறைய விடலை, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா விட்டுட்ருக்காங்க.